இப்ப திமுக கான்ட்ராக்ட் விட்டு எடுக்குது இல்ல
நம்ம கிட்ட நம்ம நம்ம கிட்ட வரிய வாங்கிக்கிட்டு நம்ம காசை கொடுக்கறதுக்கு இவன் யாரு?
சார், நீங்க நீங்க அதெல்லாம் யாரு?
அண்ணாபி இந்தியா முத்துது இந்திய அரசு.
இந்திய அரசு. இந்திய அரசுக்குள்ளதான் Tamilnadu ஒரு மாநிலம்.
இங்க பாருங்க, இந்த இந்திய அரசு வந்து நாசமா போற காலம் நெருங்கிருச்சு.
ஆஹ் என்ன பாருங்க, ஆஹ் Tamilnadu அரசு தமிழகத்தை திமுக நாசமா போய் அவங்க எழுத்துறாங்க, கொளுத்துறாங்க பாருங்க, அந்த பொம்மையை கொளுத்துறாங்க பாருங்க.
நாசமா போக போகுது, போக போகுது. பாப்போம் பாப்போம் பாப்போம்.
அந்த மாதிரிதான் நீங்க Tamilnadu ல உங்க தலைவர்கள் கொளுத்தக்கூடிய பொம்மையா கொளுத்தக்கூடிய காலம் நெருங்கிடுச்சு. நீ சொல்லு, நீங்க சிறந்த கல்வி திட்டம் இருமொழி கொள்கைன்னு சொன்னா திமுக கார அத்தனை பேரும் என்ன ஸ்கூல் நடத்துறோம்?
ஏங்க நாங்க நடத்த தொழிலுங்க.
சிபிஎஸ்சி திட்டத்தினுடைய ஸ்கூல் மும்மொழி கொள்கை உள்ள ஸ்கூல் எனக்கு வேணாம், நான் சிறந்த இருமொழி கொள்கை ஸ்கூல் தான் நடத்துவேன். கவர்மெண்ட்ல என்ன சிலபஸ் சொல்றீங்களோ அந்த சிலபஸ் தான் நான் நடத்துவேன். அதை வச்சுக்கிட்டு நீ மாணவர்கள் மத்தியில நான் போய் என்ன பண்ணுவேன், அவன் கொடுக்குற காசை வாங்கிப்பேன்னு சொன்னா நியாயம். ஐயா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் ஐயா, நீங்க இந்திய விட்டுருங்க ஐயா, ஐயா இந்திய விட்டுருங்க.
ஹிந்தி படிக்கிறதுனால என்ன சௌகரியம்? ஹிந்தினால என்ன கிடைக்கும்?
இப்ப நான் கேட்கிறேன் ஐயா, சரிங்க ஐயா, பானிபூரியே தின்னுட்டோம் ஐயா.
ஹிந்தினால என்ன கிடைக்கும்? பானிபூரி தான் திங்க இயலும்.
நாங்களாம் வந்து ஆயிரம் சுந்தர் பிச்சை உருவாகணும்னு நினைக்கிறேன்.
வேற என்ன? இப்ப எங்க உருவாக்கி மயிரை புடுங்கி இருக்கீங்க? மற்ற மாநிலத்துல, மற்ற மாநிலத்துல இருந்து யார் யார் மேல போயிருக்கா சொல்லு?
அததான் சொல்றேன். யோ
எல்லா பயிலும் இங்க இருக்க சிங்கில இருந்து பஞ்சாப்ல இருந்து ஹரியானால இருந்து உங்க டெல்லியில இருந்து எவன் போய் பெரிய அளவுல எவன் சைன் பண்றான் உலக நாட்டுல சொல்லுங்க.
congress கட்சி தான் என்ன பண்ணாங்க, ஏற்கனவே இருந்த கல்விக் கொள்கையில மூன்றாவதாக ஒரு மொழி கற்கணும், அது இந்தியாகத்தான் இருக்கணும்னு சொன்னது congress. உங்க இந்தியா கூட்டணி திமுக போயிட்டு உட்கார்ந்துட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறீங்களே congress, அந்த சோனியா காந்தி congress தான் சொல்லிச்சு. இதுதான் வரலாறு. நாற்பது ஆண்டு கால வரலாறு, தமிழக வரலாறு என்பது கல்வி சாலைகளை இவர்கள் கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளை சாலைகளாக மாற்றினார்கள். இதுதான் உண்மை. முதலில் தாய்மொழியை படிக்கணும்னு சொல்றது modi, அந்த தமிழை எடுத்து விட்டு உருத வச்சுக்கிறான்னு சொன்னது மு க ஸ்டாலின்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. மூணு வாரத்துக்கு முன்னாடி annamalai அவர் ஒரு பேட்டில சொல்லியிருக்காரு, குஜராத்லயும் பீகார்லயும் இருக்கவன் ஒரே மொழி படிச்சுட்டு தான் Tamilnadu க்கு வரான் annamalai சொல்லியிருக்காரு.
சார், இது வரைக்கும் இருந்த கல்வி சிஸ்டம் வேற சார். இது வரைக்கும் அதுதான் சொல்றேன், இது வரைக்கும் இருந்ததெல்லாம் ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி அவர்கள் காலத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்த கல்வி திட்டம். புதிய கல்விக் கொள்கை என்று ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி இருபது. அதை நடைமுறைப்படுத்துவதற்கான காலக்கெடு ரெண்டாயிரத்தி முப்பது. இந்த இடைப்பட்ட காலத்துலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ள இப்ப பிரதான பத்தி சொன்னார்ல, பிரதான் என்ன சொல்றாருன்னா, இவர்கள் என்ன பண்றாங்களா, Tamilnadu ல இருந்து நாங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கை, அதாவது இப்ப சொல்லியிருக்கக்கூடிய ஸ்ரீ பி எம் ஸ்ரீ திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி சிவதாஸ் மீனா என்கின்ற இந்த தமிழக அரசாங்கத்தினுடைய மாநில உள்துறை இது மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் தெளிவாக கடிதத்தில் எழுதியிருக்கிறார். நாங்க எம்ஓயு, அதாவது மெமரண்டம் ஆஃப் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேருக்குள்ள எழுதி என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. அதுக்கான நிதி வாங்கிட்டாங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், இப்ப நிதி கொடுக்கலன்றாங்களே, நிதி கொடுக்காம இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நிதியை இவர்கள் எழுதி கொடுத்து விட்டு வாங்கி விட்டார்கள். வாங்கி விட்டு
ஆனா அது இல்லைன்றாங்களே
பொய்யான பரப்புறது.
வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க.
அதாவது அதாவது என்னன்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம், கமிட்டி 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 போட்டு கமிட்டியினுடைய பரிந்துரை ஏற்றுத்தான் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் தான் கொடுத்துருக்கோமே தவிர சும்மா இந்த கதையெல்லாம் விடக்கூடாது, சும்மா கதை விடாதீங்க.
இந்த அரையாண்டுக்கு தான் அவங்க கொடுக்க முடியாதுன்றாங்க. ஏன்னா நீங்க சார், நான் என்ன கேக்குறேன்னா, நான் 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 ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இல்ல நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இல்ல நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
ஆமா,
மத்திய அரசு பி எம் ஸ்ரீ என்கின்ற ஒரு திட்டத்தை அறிவிக்குது. நீங்க கமிட்டி போட்டு எத்தனை வருஷமா கமிட்டி போடுவீங்க? இதுவே ஏமாத்து வேலை, ஏமாத்தி காசு வாங்கியிருக்கீங்க. ஒரு திட்டத்தை மத்திய அரசு
என்ன ஏமா எவன் வீட்டு காசியா? என்ன அவன் அப்பா வீட்டு காசு?
இப்ப நான் கேக்குறேன், இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, எவன் வீட்டு காசுனா இப்ப திமுக கான்ட்ராக்ட் விட்டு எடுக்குது இல்ல
காசு ஏமாத்தி வாங்கினா புடிங்கணும் மயிறு. திருட்டு நாய்ங்க. நம்ம கிட்ட நம்ம நம்ம கிட்ட வரிய வாங்கிக்கிட்டு நம்ம காசை கொடுக்கறதுக்கு இவன் யாரு?
சார்? நீங்க நீங்க அதெல்லாம் யாரு?
அண்ணாமி இந்தியா நொட்டுது இந்திய அரசு.
இந்திய அரசு. இந்திய அரசுக்குள்ளதான் Tamilnadu ஒரு மாநிலம்.
இங்க பாருங்க, இந்த இந்திய அரசு வந்து நாசமா போற காலம் நெருங்கிருச்சு.
ஆஹ் என்ன பாருங்க, ஆஹ் Tamilnadu அரசு தமிழகத்தை திமுக நாசமா போய் அவங்க எழுத்துறாங்க, கொளுத்துறாங்க பாருங்க, அந்த பொம்மையை கொளுத்துறாங்க பாருங்க.
நாசமா போக போகுது, போப்போகுது. பாப்போம் பாப்போம் பாப்போம்
அந்த மாதிரிதான் நீங்க Tamilnadu ல உங்க தலைவர்களை கொளுத்தக்கூடிய பொம்மையா கொளுத்தக்கூடிய காலம் நெருங்கிடுச்சு.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
ஆமா, என்ன சார், ஒரே ஒரு விஷயம் தான்.
ஒரு நாய் அங்க உட்காந்துக்கிட்டு குலைக்குது.
அது அந்த
அதான் அத நீ Tamilnadu ல உனக்கு தமிழ் ரத்தம் ஓடுதா இல்ல உனக்கு அங்க இருக்க இந்திக்கார ரத்தம் ஓடுதா ஐயா?
சார், நான் இந்தியன் என்கின்ற உணர்வு எனக்கு முதலில் இருக்கிறது.
ஆஹ் இந்தியாங்கிறது நொட்டுது இந்தியா.
தமிழ் என்கின்ற இந்த இனத்தை சார்ந்தவன் என்கிற உணர்வு எனக்கு இருக்கு.
ஆமா,
ஆனா நீங்க தமிழ் என்கின்ற உணர்வை தூண்டிவிட்டு இந்தியா என்கின்ற அடையாளத்தை அழிக்க பார்க்கின்ற தேச விரோதிகளை நான் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்?
ஏங்க என்ன யாருங்க யாரு இந்திய?
இது தேசிய ரத்தம் ஓடின மண்ணுங்க.
இப்ப இங்க பாருங்க,
இந்த இந்த மண்ணில இருந்தவர்கள் அத்தனை பேருமே, அது இன்னைக்கு முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், பாரதியாக இருக்கட்டும், வஉசியாக இருக்கட்டும், சுப்பிரமணிய சிவாவாக இருக்கட்டும், அவங்க தேசிய ரத்தம் ஓடுச்சு. தமிழ் வெறுப்புணர்வும் தமிழ் உங்களுடைய வச்சு தூண்டி விடுற உணர்வுலாம் இங்க ஓடல.
ஐயா.
இங்க பாரு, சும்மா இந்த கதையெல்லாம் விடக்கூடாது. இப்ப இங்கேயும் வந்து உங்க சென்ட்ரல் ஸ்கூல் கேவி கேந்திர வித்யாலயா இருக்கு, அதே மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு.
இருக்கு இருக்கு.
அங்க எல்லாம் ஹிந்தி படிக்கிறானா இல்லையா?
அதுதான் கேட்கிற, சன்சைன்ல ஹிந்தி படிக்கிறானா படிக்கிறான், கிங்ஸ்டன் உங்களுடைய துரைமுருகன் நடத்துற பள்ளியில படிக்கிறானா படிக்கிறான்.
ஏ இந்தியா எல்லாம் அவன் படிக்கிறான் படிச்சுட.
அதெல்லாம் ஏன் படிக்க விடுறீங்க?
இங்க பாரு,
வெக்கமான சூடு சொன்ன இருந்தா திமுக காரன் நடத்துற சிபிஎஸ்சி பள்ளியா இழுத்து போடு, மூணுமா வேணாமா?
ஏ உனக்கு தான் நீ மேல இல்லாம கத்துற, சும்மா தேவையில்லாம கத்துறத.
ஆஹ் என்ன அப்புறம் பணம் காசுக்காக பள்ளி நடத்துற சிபிஎஸ்சி நடத்துற திமுக காரங்க காசு எனக்கு வேணாம்.
அதான் தொழில் தொழில்.
நான்
அப்ப காசுக்காக மட்டும் நீங்க இந்திய படிக்க வைப்பீங்களா?
ஏ
அப்புறம் ஏழை மாணவர் அரசு மாணவர்கள் ஏன்
நல்லா கேளுப்பா அவர்கிட்ட.
இங்க பாரு, அங்க படிக்க இயலாத மாணவர்கள் தான் நம்மகிட்ட
ஹிந்தி கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
எங்க படிக்காத ஏழை மாணவர்கள்?
வர்றான். தனியார் பள்ளியில தனியார் பள்ளியில ஜாயின் பண்ண முடியாத ஏழை மாணவர்கள் தான் நம்மகிட்ட வர்றாங்க.
சன்சைன்ல படிக்க முடியாதவங்களா? பப்ளிக் ஸ்கூல்ல படிக்க முடியாதவங்களா?
ஏழை மாணவர்களுக்கு தான் அரசு பள்ளிக்கூடம் வச்சிருக்கு. வசதி படிச்சவங்களுக்கா இல்ல, வசதி படிச்சவங்களாம் மெட்ரிகுலேஷனு அங்க இங்கன்னு போயிடுவான்.
சரி, இப்ப நான் இன்னொன்னு கேக்குறேன்பா, இவங்க உண்மையிலேயே இருமொழி கொள்கை தான் சிறந்த கொள்கை அப்படின்னா இவங்க என்ன ஸ்கூல் நடத்தணும்?
ஸோ மெட்ரிக் வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
சிபிஎஸ்சி நடத்தணுமா, மாநில பள்ளி நடத்தணுமா? நீ சொல்லு.
ஏங்க நாங்க நடத்த தொழிலுங்க.
நீங்க சிறந்த கல்வி திட்டம் இருமொழி கொள்கைன்னு சொன்னா திமுக கார அத்தனை பேரும் என்ன ஸ்கூல் நடத்துறோம்? சிபிஎஸ்சி திட்டத்தினுடைய ஸ்கூல், மும்மொழி கொள்கை உள்ள ஸ்கூல் எனக்கு வேணாம், நான் சிறந்த இருமொழி கொள்கை ஸ்கூல் தான் நடத்துவேன். கவர்மெண்ட்ல என்ன சிலபஸ் சொல்றீங்களோ அந்த சிலபஸ் தான் நான் நடத்துவேன். அதை வச்சுக்கிட்டு நீ மாணவர்கள் மத்தியில நான் போய் என்ன பண்ணுவேன், அவன் கொடுக்குற காசை வாங்கிப்பேன்னு சொன்னா நியாயம். ஆனா மும்மொழி கொள்கையை பின்பற்ற சிபிஎஸ்சி பள்ளி திட்டத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு அந்த திட்டம் சிறந்த திட்டம்னு வேற என்ன பண்ணுங்க, நோட்டீஸ் அடிச்சு பேசுறாரு யாரு? துரைமுருகன் அவர்களுடைய பையன். எல்லா இடங்களையும் பாருங்க, வாங்க எங்களுடைய கிங்ஸ்டன் பள்ளியில வந்து சேருங்கள், மும்மொழி கொள்கை ஹிந்தி நல்லா சொல்லித்தரோம், எல்லா மொழியும் சொல்லித்தரோம், வந்து சேருங்கன்னு நீங்க தானே கூப்பிடுறீங்க.
ஏங்க அதுல ஹிந்தி தான் சொல்லி கொடுக்குறோமா?
ஆட நீங்க இந்தியும் சொல்லி தரீங்க,
அதெல்லாம் கிடையாது.
இந்தியாவில லாங்குவேஜ் இருக்குல்லைங்க.
ஹிந்தி ஒரு லா மூணு லாங்குவேஜ், அதுல ஹிந்தி தாங்கிறது இல்லப்பா.
ஏன் சொல்லி தரீங்க?
ஜப்பான் இருக்கலாம், ஆஹ் இது இருக்கலாம்.
ஹிந்தி இருக்கே இது கிங்ஸ்டன் ஸ்கூல்ல.
அந்த ஸ்கூல்ல இருக்கு. எல்லா ஸ்கூல்கள்லயும் ஹிந்தி ஒரு பாடமா இருக்கும், விருப்ப பாடம் தான் அது.
சரி, அரசு பள்ளியில ஜாப்பனீஸ் சொல்லி விடுங்க.
ஹிந்தி என்பது விருப்ப பாடம், புரிஞ்சுக்கோங்க. அது கட்டாயம் கிடையாது. சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் ஹிந்தி கட்டாய பாடம் கிடையாது, விருப்ப பாடம் தான். ஹிந்தி வந்தா ஹிந்தி எடுக்கலாம், ஜப்பானீஸ் வந்தா ஜப்பானீஸ் எடுக்கலாம்.
அதே மாதிரி விருப்ப படம் இது அரசு அரசு பள்ளியில
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி
அரசுல நாங்க
இருக்கலாமே.
கேட்கிறேன். இல்ல ஐயா கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி
வைக்க முடியாது கண்ணு. ஏழை எளிய மாணவர்களுக்கு ஏ ஏ
இது பணக்கார மாணவர்கள் மட்டும் மற்ற மொழியா படிக்கலாம், இப்ப ஏழை மாணவர்கள் மற்ற மொழியை
நான் ஒரே ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இல்ல
லூசு, ஹிந்தி
படிக்கக்கூடாதா?
ஐயா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
படிக்கிறதுனால என்ன சௌகரியம்?
ஐயா நீங்க இந்திய விட்டுருங்க ஐயா.
ஹிந்தினால என்ன கிடைக்கும்?
ஐயா இந்திய விட்டுருங்க. இப்ப நான் கேட்கிறேன் ஐயா.
ஹிந்தினால என்ன கிடைக்கும்? பானிபூரி தான் திங்க இயலும், வேற என்ன கிடைக்கும் ஹிந்தியில?
சரிங்க ஐயா, பானிபூரியே தின்னுட்டோம் ஐயா. நாங்களாம் வந்து நாங்களாம் வந்து சங்கிங்க பானிபூரி தின்னுட்டு போறோம்.
ஆஹ்
நான் என்ன கேட்கிறேன், இப்ப துரைமுருகன் பையன் நடத்தக்கூடிய அத்தனை சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்கு, ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய குடும்பத்தார் நடத்துகின்ற சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்கு, இவங்க முதலமைச்சரோட குடும்பம் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்குது. அந்த கல்வி திட்டம், மும்மொழி கல்வி திட்டம் இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி திட்டம் சிறந்ததா, இருமொழி கொள்கை கூடிய இந்த அரசு பள்ளக்கூடியத்தினுடைய திட்டங்கள் சிறந்ததா? நீங்க சொல்லுங்க ஐயா.
இருமொழி கொள்கை நடத்தக்கூடிய அரசு பள்ளிகள் தான் சிறந்தது.
அதான் சிறந்ததா? சூப்பர் ஐயா. ஆ சரி, ஓகே.
அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை.
அப்ப அப்ப நான் ஒண்ணு மட்டும் நான் விளக்கம் சொல்லிடுறேன்.
ஏன்னா இங்க பாருங்க, இன்றைக்கு அரசு அரசு பள்ளியில பயின்ற மாணவர்கள் தான் அகில உலகம் பூரா இன்றைக்கு வெவ்வேறு வழியில பணியில இருக்காங்களே தவிர சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எது ஆஹ்
நான் விளக்கம் சொல்றேன் ஐயா. ஐயா ஐயா, நீட்டு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீட்டு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எடப்பாடியார் அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வந்து அரசு பள்ளி மாணவர்களை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அவர்களை வந்து மருத்துவ படிப்புல சேர்ப்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த திட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்திலையும் ஈரோடு மாவட்டத்திலிருந்து மட்டும்தான் டாக்டர்களுக்காக மருத்துவ படிப்பு படிக்க போனாங்க. ஏன் தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளியினுடைய படிப்பு சிலபஸ் அப்படி இருந்துச்சு. ஒரு அரசு பள்ளி மாணவன் கூட மருத்துவமனைக்கு மருத்துவராக செல்ல முடியாத நிலை இருந்துச்சு. உங்க லட்சணத்துல வச்சிருந்த சமச்சீர் கல்வி.
நீங்க புள்ளி விவரங்களை வச்சு பேசுங்க ஐயா. நீங்க நீங்க அரசு பள்ளி மாணவர்களுடைய தரத்தை நீங்க மத்த மாநிலங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. Tamilnadu ல இருக்கக்கூடிய தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கல்வி திறனும் தனியார் பள்ளிகள் இருக்கக்கூடிய அந்த சிலபஸும் அரசு பள்ளி சிலபஸோட கம்பேர் பண்ணுங்க. அப்ப எந்த அளவுக்கு அரசு பள்ளி மாணவர்களுடைய கல்வி திறனை குறைச்சி வச்சிருக்கீங்க நீங்க. அப்ப அதை மாத்துங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
குறைச்சு இல்லைங்க, அரசு பள்ளியில பயிலக்கூடிய மாணவர்கள் தான்.
ஆஹ்
ஏங்க அப்துல் கலாம் எங்க படிச்சாரு?
நீங்க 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 அப்துல் கலாம் அவர்கள் படிச்சு இன்னைக்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய அளவுல வந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு சார் நாசா விஞ்ஞானியிலிருந்து நீங்க எல்லாரையும் சொல்லலாம்.
எனக்கு அதெல்லாம் கேட்டதுக்கு பதில், அப்துல் கலாம் எங்க படிச்சாரு? ஆஹ் நாசா விஞ்ஞானி எங்க எங்க படிச்சாரு? அப்புறம்
ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, அப்ப நீங்க கூகுள் பிச்சை எங்க படிச்சாரு?
ஆஹ் கூகுள் பிச்சை எங்க படிச்சாரு? அரசு பள்ளியில தான் படிச்சாரு, மதுரையில தான் படிச்சாரு.
எங்க எங்க படிச்சாரு அவர்? அதுக்கப்புறம் இங்க எங்க படிச்சாரு? சென்னையில.
அதுக்கப்புறம் இதுக்கு வந்தாரு, ஐஐடி ஐஐடிக்கு வந்தாரு.
சென்னையில எங்க படிச்சாரு? சென்னையில எங்க படிச்சாரு?
அதான் ஐஐடியில தான் படிச்சாரு.
சென்னையில எங்க படிச்சாரு?
சென்னையில எங்க படிச்சாருன்னா
சென்னையில எந்த பள்ளியில படிச்சாரு?
எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சாருன்னு எனக்கு தெரியாதான். நான் ஐஐடியில படிச்சிருக்கலாம், கேந்திர வித்யாலயா படிச்சாரா?
கேந்திர கேந்திர வித்யாலயில படிச்சாரு. இல்ல நான் என்ன சொல்றேன் ஐயா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஆஹ் அப்புறம் என்ன? ஆஹ்
இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த கல்வி திறமானது ரொம்ப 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 சாதாரணமாக தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்க சொல்லல, திமுக காரங்க நடத்துற அந்த பள்ளியினுடைய அந்த பள்ளியினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய திமுக காரங்களே ஓப்பனா சொல்றாங்க.
ஏங்க அவன் அவன் ஸ்கூல்ல அவன் நடத்துறதுன்னா அவன் தொழில் ரீதியா பேசுனதுக்கு அது இது பொருந்தாதுங்க.
சரி, இப்ப உங்க நம்முடைய நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய பையன் மூன்றாவதா ஒரு மொழியை தேர்ந்தெடுத்திருக்கார் தேர்ந்தெடுத்திருக்காருல. அவர் ஏன் வந்து மூன்றாவதாக ஒரு மொழியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த திட்டத்துக்கு போகாம இருமொழி போதும், தமிழ் ஆங்கிலத்தை தவிர வேற ஒரு மொழிக்குள்ள பாடத்திட்டத்துக்கு போகாதன்னு ஏன் சொல்லல? நீ இருமொழி கொள்கை தானே சிறப்பு. சரி, அவரை விட்டுருங்க. இந்த திமுக காரங்க சொல்றாங்கல்ல, இவங்க அமைச்சர்கள் இருந்து மாவட்ட செயலாளர்கள் இருந்து அவங்க அத்தனை பள்ளி அவங்க குழந்தைகளும் சிபிஎஸ்சில தான் படிக்கிறாங்க. இதுதான் எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்ப அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏன்னா சிபிஎஸ்சி மாதிரியான திட்டத்தை மும்மொழி கொள்கை திட்டத்தை கொண்டு வந்து அது மாதிரியான ஒரு சிலபஸ் இங்க கொண்டு வந்து கல்வி திறனை இங்க கொண்டு வந்து இவர்களையும் உயர்த்தி விடுங்கன்னு நாங்க கேட்டா, ஆஹா இவங்க இப்படிதான் படிக்கணும், அப்பதான் கடைசி வரைக்கும் எங்களுக்கு அடிமையாக ஓட்டு போட முடியும். இவன் ஹிந்தி தெரிஞ்சுக்க கூடாது, கன்னடம் தெரிஞ்சுக்க கூடாது, மலையாளம் தெரிஞ்சுக்க கூடாது, தெலுங்கு தெரிஞ்சுக்க கூடாது. இவன் என்ன பண்ணணும், தமிழ் மொழின்னு சொல்லிட்டு தமிழையும் கடைசியில கத்துக் கொடுக்க மாட்டாங்க, ஆங்கிலம்னு சொல்லிடுவான். எத்தனை பேருக்கு ஆங்கிலம் பேச தெரியும்? இப்ப நான் கேட்கறேங்க மாணவர்கள், இப்ப நீங்க வந்து இந்த குக்கு சேனலுடைய யூடியூப் எடுத்து வாங்க, நம்ம அரசு பள்ளி எல்லா மாணவர்கள்ட்டையும் கொண்டு போறீங்க. தமிழ் ஆங்கிலம் தமிழ் ஆங்கிலம் சொல்றாங்கல்ல, நீங்க ஒரு ஆயிரம் பள்ளியில ஒரு பள்ளியில ஆயிரம் மாணவர்கள் இருக்காங்க அரசு பள்ளியில, அந்த ஆயிரம் மாணவர்கிட்ட போய் நீங்க மைக்கு பிடிங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இல்ல அஞ்சு நிமிஷம் ஆங்கிலத்துல பேச சொல்லுங்க.
நம்ம அஞ்சு நிமிஷம் ஆங்கிலத்துல ஒரு ஒரு ஆயிரம் பேர்ல ஒரு ஐம்பது பேர் இங்கிலீஷ்ல ஆங்கிலத்துல பேசி விட்டான்னு வச்சுக்கோங்க.
நிறைய மாணவ ஆ- ஆங்கிலத்துல பேசி நிறைய காண- காணொளிகள் வருது.
தெரியாது தெரியாது நிறைய சார்.
இல்ல, நிறைய வருது.
நீங்க நிறைய நிறைய எப்படி தெரியுமா சொல்றீங்க? ஆயிரம் பேர்ல ஐம்பது பேர் நான் சொன்ன பாத்தீங்கன்னா ஐம்பது பேர் தெரிஞ்சுக்கலாம், தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் தெரியாது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆங்கிலத்தினுடைய இவங்க சொல்லிக் கொடுக்கிற புலமை. அந்த லட்சம் தான் சார் இருக்கு. உண்மை நான் சொல்றது ஏதோ வந்து இல்லாத விஷயம் இல்ல
அ- அப்ப சுந்தர் பிச்சை வந்து இங்க படிச்சுட்டு இங்க படிச்ச ஆங்கிலத்தை படிச்சுட்டு தானே அங்க போனாரு.
சார். நீங்க ஒரு சுந்தர் பிச்சையை பேசாதீங்க. நான் நூறு சுந்தர் பிச்சையை உருவாக்கணும்னு நினைக்கிறேன், ஆயிரம் சுந்தர் பிச்சையை உருவாக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்ப எங்க உருவாக்கி மயிரை புடுங்கி இருக்கீங்க மற்ற மாநிலத்துல?
அதெல்லாம் சொல்றேன்.
யோ, மற்ற மாநிலத்துல இருந்து யார் யார் மேல போயிருக்கா சொல்லு. எல்லா பையனும் இங்க இருக்க சிங்கில இருந்து பி- பஞ்சாப்ல இருந்து ஹரியானால இருந்து உங்க டெல்லியில இருந்து எவன் போய் பெரிய அளவுல எவன் சைன் பண்றான் உலக நாட்டுல சொல்லுங்க.
உலக நாடுகள்
எவன் சார் இருக்க? உலக நாடு எடுத்துக்கோங்க சார். உலக நாட்டுல எவன் புடுங்குறான்? இன்னைக்கு ஒரு கட்டுரை படிச்சு சைனால ஆங்கிலம் தான் தெரியும். ஆங்கிலத்தை வச்சுட்டு சைனால இன்னைக்கு நம்ம ஆளு கொடியேற்றி பறந்துட்டு இருக்கான். பெரிய பிசினஸ் பீப்புளா இருக்கான் சைனால.
அதெல்லாம் நீங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொரு
இன்னைக்கு ஆங்காங்ல நம்ம பசங்க பூரா அந்த இந்தியா Tamilnadu சேர்ந்தவங்க ஆங்காங்க தொழில் விதியே நம்ம ஆளு தான் வச்சிருக்கான் ஆங்காங்ல. இது து- துபாயில பூரா நம்ம ஆளு தான் வச்சு ஸ்கூல்ல இருந்து எல்லாமே நம்ம தான் நடத்துறோம்.
மற்றவர்கள்லாம் வச்சுல
ஆஸ்திரேலியா, துபாய், துபாய் இங்க இருக்குல்ல ஹோட்டல்ல இருந்து எல்லாம் அங்கதான் இருக்கு.
இல்ல சார். இப்ப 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 கேரளாவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து யுனைடெட் அரபு எமிரேட்ல வந்து அதிகமா இருக்கிறாங்களா, தமிழர்கள் இருக்காங்க?
எது
கேரளாவுடைய ஒட்டுமொத்தமான இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் பேர் அரபிய நாட்டில இருக்கிறான்
அவன் அரபு அரபு நாட்டுல அவன் இருக்கான். அமெரிக்கால யார் இருக்கா? தமிழ்நாட்டுக்காரன் தான் அமெரிக்கால அதிகமா இருக்கான், புரிஞ்சுக்கோ.
சார். சைனாக்காரன் அதிகமா இருக்கிறான் இன்னைக்கு.
இங்க அது அதிகமா இருக்குல்ல. இங்க பாருங்க, இந்தியால இருக்க மாநிலங்கள்லயே Tamilnadu ல மட்டும்தான் அஞ்சு லட்சத்துக்கு அதிகமானவர்கள் வந்து அமெரிக்கால இருக்கான், புரிஞ்சுக்கோங்க.
அப்புறம் ஆஹ் சரிங்க.
இது என்ன பெரிய, அதாவது அவன் வந்து எல்லாமே எப்படி இருக்கான், பெரிய பெரிய உத்தியோகத்துல இருக்கான், டேபிள் துடைக்கிற வேலையில இல்ல, புரிஞ்சுக்கணும்.
ஓ, அப்ப Tamilnadu ல இருக்கக்கூடிய தமிழ் படித்து அரசு பள்ளியில படித்த அத்தனை பேருமே எல்லாமே படிக்கிறதுக்கு வந்துட்டாங்க அப்படி தானே சொல்ல வரீங்க?
ஆமா ஆமா.
அதெல்லாம் எந்த புள்ளி விவரத்தை நீங்க சொல்றீங்க எனக்கு தெரியல
ஏங்க எந்த புள்ளி
ஏன் நிறைய பேர் அங்க பிசினஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஏங்க ஒண்ணு இல்ல கண்ணு,
இன்னைக்கு Tamilnadu ல தமிழ் படித்து விட்டு அல்லது தமிழ் அரசு பள்ளியில படித்து விட்டு நீங்க சொல்ற மாதிரி ஒரு நூத்துக்கு ஒரு அஞ்சு பத்து சதவீதம் இல்ல பதினஞ்சு சதவீதம் போயிருக்கிறான்.
அதெல்லாம் இல்ல, பூரா சாப்ட்வேர் சாப்ட்வேர்ல சாப்ட்வேர்ல வேலை பார்க்கறவன் பூரா Tamilnadu ட்டை சேர்ந்தவன் தான் அதிகமா சாப்ட்வேர் கம்பெனில வேலை பார்க்கறான்.
மீதி எண்பத்தைந்து சதவீதம் பேர் என்னவா இருக்கிறான்?
அவன் சாப்ட்வேர் கம்பெனில இன்னைக்கு பேடேட்டா எடுங்க, பெங்களூர்ல, இங்க நம்ம Tamilnadu ல எல்லாருமே தமிழ் மீடியத்துல படிச்சவன் தான், சரியா? அவன் எல்லாம் B E computer science, triple E எடுத்திருக்கான், இசிஏ எடுத்திருக்கான். அந்த சப்ஜெக்டை படிச்சுட்டு தான் அவன் அங்க போய் வேலை பார்க்கறான்.
இப்ப எல்லாம் அமெரிக்கா போயிட்டான்.
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கான்.
இல்ல சார், இல்ல இல்ல எல்லாமே Tamilnadu ல அவ்வளவு தூரம் வந்து ஐடி ஃபீல்டுல வந்து எல்லாமே அமெரிக்கா போயிட்டான், எல்லாம் போயிட்டான். மீதி இருக்கவங்க பெங்களூர் போயிட்டான். ஏன் Tamilnadu ல அவ்வளவு ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி உடைய ஒரு மாநிலமா மாத்தல.
தொழில சாஃப்ட்வேர் கம்பெனி இங்க அதிகமா இங்கேயும் இருக்கு, பெங்களூர்ல இருக்கு. பெங்களூர் Tamilnadu ரெண்டு ஊர்ல இருக்கு. இப்ப ஹைதராபாத்லயும் டெவலப் ஆச்சு. ஹைதராபாத்துக்கு வந்து இவரே வந்துட்டு போனாரு, புரிஞ்சுக்கோங்க.
பெங்களூருனுடைய டெவலப்மெண்ட், பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஐடி டெவலப்மெண்ட், கர்நாடகால இருக்கக்கூடிய மும்மொழியை ஏற்றுக்கொண்ட அந்த மாநிலத்தில் இருக்க டெவலப்மெண்ட், இருமொழியை ஏற்றுக்கிட்ட Tamilnadu ல இல்லையே.
ஆமா, டெவலப்மெண்ட் எப்ப வந்துச்சு? யாரு காலத்துல வந்துச்சு? கண்டினியூவா அங்க congress ஆட்சி காலம் இருந்ததுனால டெவலப் ஆச்சு.
இது உடனே வர congress வந்துச்சா? சரி, அப்ப நான் கேக்குறேன், அப்ப congress ஆட்சினால்தான் அங்க டெவலப்மெண்ட் வந்துச்சு.
ஆமா,
congress ஆட்சி மும்மொழி ஏத்திச்சே, தெலுங்கானால மும்மொழி ஏத்திச்சே, கம்யூனிஸ்டுகள் கர்நாடகா கேரளால மும்மொழி ஏத்திட்டாங்களே, அப்ப அவங்க முட்டாள்களா?
மும்மொழி இங்க பாருங்க, அங்க ஏங்க கர்நாடகால எப்ப கர்நாடகால எப்ப மும்மொழி ஏத்து?
அது முட்டாள் சிஸ்டமா? என்னய்யா நீங்க
மும்மொழின்னா என்ன? இந்தி எப்ப ஏத்துக்கிட்டாங்க கர்நாடகால?
சார்? மும்மொழி திட்டம் நீங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா,
அங்க இன்னைக்கு இப்ப இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த பிஎம்சி திட்டத்தை அந்த மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டன.
அது உங்க பிஎம்சி மெல்ல மெல்ல போய் க தமிழ கபாலீஸ்வரம் பண்ற மொழி.
அப்புறம்
இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனை மொழிகளை வந்து இந்த ஆறாறு ஹிந்தி மொழி பேசுறவன் எல்லாம் எங்க எங்க போனான்?
இதெல்லாம் சும்மா ஆதாரம் இல்லாத பேச்சு சார். இந்தியனே சொல்லல சார். சார் நான் கேக்குற congress தான் சார் இந்தி சொல்லுச்சு.
ஆமா,
congress கட்சி தான் என்ன பண்ணாங்க, ஏற்கனவே இருந்த கல்விக் கொள்கையில மூன்றாவதாக ஒரு மொழி கற்கணும், அது இந்தியாகத்தான் இருக்கணும்னு சொன்னது congress. உங்க இந்தியா கூட்டணி திமுக போயிட்டு உட்கார்ந்துட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறீங்களே congress, அந்த சோனியா காந்தி congress தான் சொல்லுச்சு. modi க்கு modi யினுடைய bjp சொல்லல, modi bjp இந்தி கட்டாயம் சொல்லல, இந்திய திணிப்போன்னு சொல்லல. மூன்றாவதாக ஒரு மொழி மற்ற எந்த மொழிகள் வேணா கற்றுக்கொள்ளலாம் சொல்லிருக்கு சார்.
எங்களுக்கு ஹிந்தி வேணாங்க, எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாங்க, எங்களுக்கு இருமொழி கொள்கை, எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும்.
இந்தி வேணாம்னா நீங்க நீங்க அதை வந்து udhayanidhi அவர்களுடைய குடும்பத்துல இருக்க பையனுக்கு சொல்லுங்க, திமுக இருக்கிற அமைச்சர்களுடைய பசங்களுக்கு சொல்லுங்க மும்மொழி வேணான்னு.
அது எங்க இஷ்டம், அதை நீங்க யார் சொல்றதுக்கு?
ஆஹ் அப்புறம் சார் அரசு பள்ளியில இருக்க மாணவர்கள் நான் குரல் கொடுப்பேன் சார்.
அடுத்தவ ஏங்க ஏமா நீங்க எதுக்கு?
அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது ஒரு மொழி கற்கலாம்.
ஆ,
அமைச்சரோட புள்ள கத்துக்கும் போது, முதலமைச்சரோட பேரை கத்துக்கும் போது, அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்கள் திமுக இருக்கிறவங்களோட பிள்ளைங்க கத்துக்கும் போது, ஏன் அரசு பள்ளியில் இருக்கிற கிராமப்புற மாணவர்கள் மூன்றாவது ஒரு மொழி கத்துக்கிட்டா என்ன தப்பு?
அது எங்க இஷ்டம், அரசு எடுக்கிற முடிவு தான் முடிவு.
பதில் சொல்லுங்க. ஆஹ் இது வந்து இது அரசு பள்ளி மாணவர்கள் நீங்க வந்து என்ன பண்ணி கட்டாயப்படுத்துறீங்க.
வேணும்னா நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க. ஏங்க தெரியாம பேசாதீங்க. இங்க பாருங்க, தெலுங்கு மொழி வந்து பார்டர்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு த தெலுங்கு ஆசிரியர்களை வந்து சுப்ரீம் கோர்ட்ல நாங்க கேஸ் போட்டு நீண்ட காலமா அந்த சீட்டெல்லாம் வேக்கண்ட் இருந்ததை போன மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அதை வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆஹ் எது தெரியாம நான் பேசுறேன்? அப்ப அதுக்கு பேர் என்ன கொள்கை? என்ன கொள்கை?
வாங்கியாச்சு, எல்லாமே இது பண்ணியாச்சு.
அதுக்கு பேர் என்ன கொள்கை? அரசு பள்ளியில மூன்றாவதாக ரெண்டு ஆங்கிலம் தமிழ் இல்லாம ஒரு மூன்றாவது ஒரு மொழிக்கு நாங்க வந்து பாடம் அமைச்சு கொடுத்துருக்கோன்றாரு.
ரெண்டாவது மொழி தான் அங்க, மூணாவது மொழி இல்ல, ரெண்டாவது மொழி.
என்னென்ன மொழி?
ஒண்ணு ஃபர்ஸ்ட் தமிழ், செகண்ட் தெலுங்கு, மூணு ஆங்கிலம். விருப்பப்பட்டா ஆங்கிலம்.
அப்புறம் மும்மொழியா இல்லாம
அது அதுதாங்க விருப்ப பாடம் தாங்க.
அப்ப மும்மொழி தானேங்க.
அதுக்கு பேர் என்ன?
மத்திய அரசு என்ன சொல்லுது?
அதே விருப்பம் ஏன் அரசு பள்ளி?
பெருமை பாடம் தான் சொல்லுது.
அது பார்டர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு அந்த தாய்மொழி வேணும்ல.
மாட்டிக்கினாரு வருது. இதெல்லாம் வந்துங்க
அவங்களுக்கு அந்த ஆங்கிலமும் தமிழும் இருக்கு, அவங்களுக்கு வேணும்ல.
ஏங்க, இததான் நாங்க சொல்றோம்.
இப்ப சரி, இப்போ பார்டர்ல இருக்கிறவங்க இப்ப சென்னையிலேயே நிறைய பேர் தெலுங்கு தெலுங்கு இருக்காங்க, மற்ற மாநிலத்துல இருக்காங்க.
தெலுங்கு பேசுவாங்க,
அவங்களுக்கு அவங்க தாய்மொழி படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்காதா?
அவங்களுக்கு அவங்க தாய்மொழி படிக்கிறது தான் நம்ம தான் வச்சிருக்கோம்ல.
பாரதி போயிடுங்க, இல்ல ஆந்திரா போயிடுங்கன்னு.
இது இருக்குல்ல, ஏப்பா நமக்கு தான் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் இருக்குல்ல, போக
சிபிஎஸ்சி
காசு கட்டி படிக்கணும்.
வேண்டியது.
ஸ்கூலுக்கு போய் காசு கட்ட முடியாம
காசு இங்க பாரு, அதுக்கு அரசு வந்து அவங்களுக்கு நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஒரு லட்ச ரூபா ஆகும் வருஷத்துக்கு.
Tamilnadu ல
அங்கதான்
அப்ப மாணவர்களுக்கு அரசு பண்ணணும்னு அவசியம் இல்ல.
பிறந்து வளர்ந்தவன், Tamilnadu ல பிறந்து வளர்ந்தவனுக்கு தான் கல்வி.
தம்பி, இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா?
அடுத்தவனுக்கு வேணும்னா நீ போய்க்கோ, இங்க பண்ணவனு தான் வர முடியும்.
என்ன பிரச்சனைனா, அரசு பள்ளிகளை வந்து இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு மூணாவது மொழி கொடுத்து தரமா நம்ம மாற்றிட்டோம்னா இவங்க நடத்துற தனியார் பள்ளிக்கு மாணவர்கள் போக மாட்டாங்க. புரியுதுங்களா? திமுக சாதாரண ஆள் இல்ல. திமுக நடத்துற அத்தனை சிபிஎஸ்சி பள்ளி அவங்க தான் நடத்துவாங்க.
ஆமா ஆமா, அறுபத்தஞ்சுல ஆமா
அதை வருமான வருமானத்தை எடுத்துப்பாங்க. அரசு பள்ளியிலேயே மும்மொழி திட்டம் வந்துட்டு அரசு பள்ளியிலேயே இவங்க பிரெஞ்சு படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம், அந்த திட்டத்தையும் இவர்கள் நடைமுறைப்படுத்திட்டாங்கன்னா அப்ப தனியார் பள்ளியில யார் இவங்க யார் கல்லா கட்டுறது?
தம்பி இங்க பாருங்க, நீங்க தெரியாம பேசுறீங்க.
நான் தெரியாம பேசுறேனா?
அறுபத்தஞ்சுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் வரும்போது யாரு ஸ்கூல் நடத்தினா, எந்த கட்சிக்காரன் ஸ்கூல் வச்சிருந்தான் சொல்லு? அறுபத்தஞ்சுல.
ஓ, அப்ப திமுக தான் ஸ்கூல்ஸ் நடத்துச்சு, மக்கள் நலனுக்காக நடத்துச்சு.
அப்புறம் என்னங்க, மக்கள் நலனை கருதுறாங்க. நீங்க வந்து இன்னைக்கு
சார்
அதே
தொழில் ரீதியா
இல்ல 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 எனக்கு
மக்கள் நலன் கருதி அரசு பள்ளி இருக்கலாமே.
இது தொழில் ரீதியா அறுபத்தஞ்சுல ஸ்கூல் இருந்துச்சா?
தெரிஞ்சு இவர் ஐயா சொல்றதெல்லாம் வந்து சும்மா கட்டுக்கதை. இல்ல இல்ல, நான் சொல்றேனே, ஆற்காடு வீராசாமி அவர்கள் என்னவா இருந்தாரு அறுபத்தஞ்சுல?
என்ன பேசுறீங்க? அது எப்ப அறுபத்தஞ்சுல வந்துச்சா?
நான் நான் சொல்றேன் சார், துரைமுருகன் அவர்களுடைய வருமானம் என்னவா இருந்துச்சு அறுபத்தஞ்சுல? பொன்முடி அவர்களுடைய வருமானம் என்னவா இருந்துச்சு அறுபத்தஞ்சுல? ஏவா அவர்களுடைய வருமானம் அறுபத்தஞ்சுக்கு போவானா? இப்ப இருக்கக்கூடிய எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறுகள்ல கூட என்ன வருமானம் இருந்துச்சு ஏவாவேலுக்கு? இப்ப அவருக்கு என்ன வருமானம் இருக்கு? இதே ஐ பெரியசாமி அவர்களுக்கு அன்னைக்கு என்ன வருமானம் இருந்துச்சு, இன்னைக்கு என்ன வருமானம் இருக்குது? கே என் நேரு அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன வருமானம் இருந்துச்சு, இப்ப இருக்கு? என்னமோ அறுபத்தஞ்சுல இருந்து நாங்க கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு, நாங்க கல்வி சேவை செய்யறதுக்கு திமுக எல்லாம் வந்து கல்வி சாலை கட்டண மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. காமராஜர் தாங்க உருவாக்கினார் கல்வி திட்டத்தையும் கல்வி சாலைகளையும் திண்ணை பள்ளிக்கூடங்களையும். இவர்கள்லாம் என்ன பணத்தை சம்பாதிப்பதற்காக கல்வி கூடங்களை கொள்ளையடித்த பணத்திலிருந்து எடுத்து என்ன பண்ணாங்க, மேலும் கொள்ளையடிக்கிறதுக்கு பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் கட்டினார்கள். இதுதான் வரலாறு. நாற்பது ஆண்டு கால வரலாறு, தமிழக வரலாறு என்பது கல்வி சாலைகளை இவர்கள் கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளை சாலைகளாக மாற்றினார்கள். இதுதான் உண்மை. நீங்க என்ன மக்கள் சேவைக்காக நீங்க தொடங்கிருக்கீங்களா பள்ளி?
தவறான பரப்புரையை தவறா தவறா பேசாதீங்க.
நான் தெளிவாக பேசுகிற தமிழர்களுக்கு புரியும்.
நீங்க பேச அதெல்லாம் இங்க பாரு, தொழில் ரீதியா யாரு வேணாலும் எந்த தொழில் வேணாலும் இது பண்ணலாம். கல்வி என்பது தொழில்.
தொழில் அதுதான் இங்க பிரச்சனை.
கல்வி அந்த தொழில அது
இங்க இதுதான்
கல்வியை
என்ன
பிரச்சனை.
தொழிலாக்குறது பிரச்சனை.
அரசு அரசு இங்க பாருங்க, அரசு பள்ளி திமுக தான் நடத்துதான், வேற உங்க பாரதிய ஜனதால நடத்தலையா?
கல்வியை தொழிலாக்கியது திமுக.
என்னையா பேசுறீரு?
ஏங்க நாங்க வந்து மும்மொழி ஏத்துக்கிறோம், அரசு பள்ளியில மும்மொழி வேணும்னு சொல்றோம்.
சாஸ்திரா சாஸ்திரா யூனிவர்சிட்டி இருமையா, சாஸ்திரா சாஸ்திரா யூனிவர்சிட்டி யார் நடத்துறா?
நீங்க யார் நடத்துறா? சாஸ்திரா யூனிவர்சிட்டி ஓனர் நடத்துறாரு. அவருக்கு bjp என்ன சம்பந்தம்?
ஓனர் யாரு? அவரு பக்கா bjp காரரு. சும்மா இருங்க.
என்னங்க நீ நீங்க இப்படிலாம் சொல்லிட்டே, சாஸ்திரா பள்ளி வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு அவ்வளவு நெருக்கமாக இருந்தவர்கள்.
ஏங்க
அப்ப அண்ணா திமுக உடனே பாத்தீங்களா?
அதான் அவனும் பா அவனும் பாப்பான் அவனும் பாப்பான் தீ பாப்பாத்தையும் பாப்பானா அவங்க அவங்க தான்.
ஓ, அப்ப உங்களுடைய பிரச்சனைகள்லாம் வந்து ஆற்காடு வீராசாமி நடத்தலாம், அந்த முதலியார் நடத்தலாம், ரெட்டியார் நம்ம ஆளு கே என் நேரு அவர்கள் நடத்தலாம், ஒரு பார்ப்பனர் நடத்துறான்னா பாப்பா நடத்தலாம். <laughs> என்னையா இது?
பாரு, பாப்பா நடத்தட்டும், ரெட்டியார் நடத்தட்டும், நாயக்கர் நடத்தட்டும், அதை பத்தி எங்களை கவலை.
ஆஹ் ஆஹ்
அரசாங்கம் நாங்க நடத்த மாட்டோம், அவ்வளவுதான்.
சரிங்க, நீங்க உங்க உங்க கொள்கையை வரையா. இப்ப இந்த ஆம்பூர் வேலூர் பகுதிகள்லாம் வந்து என்ன பண்றாங்க, இவங்க இருமொழி கொள்கைன்னு சொன்னா Tamilnadu ல அரசு பள்ளியில தமிழ் ஆங்கிலம் தான் நடத்தணும்னு இவங்களுடைய கொள்கைன்றாங்க. சரி, இருமொழி கொள்கை.
ஆமா,
அப்ப இந்த மொழிகளை தாண்டி வேற எந்த மொழிக்கும் இடம் கொடுக்க கூடாது. அதுதானே அவங்களோட கொள்கை, உண்மையான கொள்கையா இருக்கணும், நேர்மையான கொள்கையா இருக்கணும்.
அரசாங்கத்தினுடைய கொள்கை அதுதான்.
அதை தான் ஏன் சொல்றேன், அரசு கொள்கையை மீறி இவங்க என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் நீங்க எடுத்து ஆதாரப்பூர்வமா போடுங்க வீடியோல. உருது மொழி படிப்பதற்கு, உருது என்பது தமிழ் ஆங்கிலத்துக்கு மாற்றான ஒரு மொழி, மற்ற மொழி. அந்த மொழி படிப்பதற்கு விலக்கு, அதாவது ஆங்கிலம் வேண்டாம், தமிழ் வேண்டாம், எங்களுக்கு உருது மொழியை நாங்கள் கற்றுக்கொண்டு தமிழ் மொழி இல்லாமல் உருதுக்கு எங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு அனுமதி வேண்டும்னு கேட்கறாங்க. அதை நாங்கள் செய்து தரோம்னு சொல்லி இப்ப செய்திருக்காங்க.
அது இருமொழி கொள்கை தானே வருது, ரெண்டு தானே சொல்றாங்க, அதுல எங்க மூணு மொழி வருது?
சார், நான் ஒண்ணு சொல்லட்டுமா நான் ஒண்ணு சொல்லட்டுமா இருமொழி கொள்கையிலே தமிழ் ஆங்கிலம் தான் கட்டாயம். நான் சொல்றது புரியுதுங்களா? இருமொழி கொள்கைனா ரெண்டு மொழின்றதல்ல.
ஐயா ஆற்காடுல வேலூர்லயும் பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள் அதிகமா இருக்க ஏரியா அது.
அப்ப வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமா இருக்கிற இடத்துல அந்த மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அதான் தெலுங்கு
அதே மாதிரி ஒவ்வொருத்தர் கன்னடங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கன்னட மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
கொடுத்துருக்கோம்ல.
இதுதான் நாங்களும் சொல்றோம், இதான் நாங்க சொல்றோம். இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, அப்ப தமிழ் மொழி தாய்மொழி இல்லையா? அங்க தமிழ் மொழியை எடுத்தீங்க, உருதுல தான் நான் எழுதுவேன் எக்ஸாமு. தமிழ் மொழி தாய்மொழி, தமிழா தமிழா குரல் கொடுத்தீங்களா? என்ன ஆச்சு தமிழ் மொழி? தமிழனுடைய மொழி அங்க மட்டும் உங்களுக்கு வந்து வேணாம்னு தோணுதா? அதை எடுத்துட்டு உருது மாத்தி வைக்கலாமா? அப்ப உருது படிக்கக்கூடிய முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லையா? அவங்களுக்கு தமிழ் வேண்டாமா? அப்ப Tamilnadu ல தமிழ் மொழியை அந்த வேலூர்ல இருந்து எடுத்துடலாமா? என்ன அநியாயம் நடத்துறீங்க நீங்க?
முஸ்லீம்களுக்கு தாய்மொழி உருது தானே.
சார், முஸ்லீம்களுக்கு தாய்மொழி உருதா இருக்கட்டும் அல்லது அரபியா இருக்கட்டும், Tamilnadu க்கு தாய்மொழியாக Tamilnadu ல இருக்கக்கூடிய என்னவா இருக்கணும்? ஏன்னா உருது போயிட்டு நீ அங்க போய் வைக்காதுன்னு சொல்றேன் நான் அரபியில. சார், இந்த Tamilnadu ல எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் முதலில் தாய்மொழியை படிக்கணும்னு சொல்றது modi. அந்த தமிழை எடுத்து விட்டு உருத வச்சுக்கிறான்னு சொன்னது மு க ஸ்டாலின். இதான் சார் வித்தியாசம். modi க்கும் மு க ஸ்டாலின் அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம். Tamilnadu ட்டில் தமிழ் கட்டாயம் என்று சொல்லி தமிழ் மொழியை தாய்மொழியை காக்கக்கூடியவர்கள் பாஜக, modi.
Tamilnadu டிலே வாக்கு அரசியலுக்காக சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு வேண்டும் என்பதற்காக தமிழ் மொழியை எடுத்துவிட்டு உருதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று வாக்குறுதி கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தி தமிழை வேலூர்ல அழித்தவர்கள் திமுக காரங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம்!
தமிழை அழிச்சிட்டோங்கிறது வந்து இவரு இப்ப பேசுற மொழி என்ன மொழியில பேசுனாரு? ஹிந்தியில பேசுறாரா? தமிழ்ல தானே பேசுறாரு.
இல்லைங்கய்யா, அவர் என்ன கேக்குறாருன்னா, வேலூர்லயும் ஆற்காடுலயும் ஏன் தமிழ் எடுத்துட்டு உருது வைக்கிறீங்க?
Tamilnadu ல உட்காந்துக்கிட்டு தமிழ்ல பேசுறது இங்க கண்ணு, இங்க பாருங்க, உருது அவங்களுக்கு அவங்க அந்த மொழியை கத்துக்கணும்னு விரும்புறாங்க, உருது கத்துக்கோங்கன்னு எங்க சொல்றோம்?
அப்ப இங்க அண்ணா நகர்ல இருக்க பசங்க தெலுங்கு கத்துக்கணும்ன்றாங்க. அப்ப தமிழ் எடுத்து தெலுங்கு வைக்கலாம்ல?
அதான் தெலுங்கு தான் இங்க கொடுத்துருக்குல்ல, தெலுங்கு தான் ஆசிரியர்.
அரசு பள்ளியில கேக்குறேன்.
அரசு பள்ளி இங்க பாருங்க, அரசு பள்ளியில தான் தெலுங்கு கொடுத்துருக்கோம், புரிஞ்சுக்கோங்க. கன்னடம் கொடுத்துருக்கோம், மலையாளம் கொடுத்துருக்கோம்.
இப்ப இவங்க எந்த கொள்கையில இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியல.
அந்த பார்டர்ல பார்டர்ல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கோம், புரிஞ்சதா? அங்க வந்து அவங்களுக்கு இருமொழி கொள்கை தான். ஒண்ணு தமிழ், மற்றொன்னு வந்து இது இங்கிலீஷ் அங்க இல்லை, சரியா? இங்கிலீஷும் ஒரு பாடமா இருக்கும். அதாவது அவங்க முழுக்க முழுக்க படிக்கிறது வந்து தெலுங்கு புக்ல படிப்பாங்க. தமிழும் ஆங்கிலமும் நான் டீட்டெயில்னு சொல்லுவோம் இல்ல, அதாவது விருப்ப பாடமா இருந்தாலும் அந்த பாடத்தை அவங்க படிப்பாங்க, அவ்வளவுதான். முன்னாடி நாங்க படிக்கிற காலத்திலேயே அப்படித்தான் இருந்து, தமிழ் மீடியம் தான். ஆங்கிலம் இருக்கும், அந்த ஆங்கிலத்துக்கு ஒரு நான் டீட்டெயில்னு ஒரு புக்கு வர இருக்கும், ரெண்டு புக்கு இருக்கும், அதுதான் அது. ஆனா தமிழ்ல வந்து எல்லா பாடமும் தமிழ்ல தான் இருக்கும், சரியா? அது மாதிரி இப்ப இருமொழி கொள்கை நம்ம பண்றோம்.
வேலூர்ல இல்ல, உருது தான் தமிழ் மொழியிலிருந்து விலக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
அதை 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 அது என்னங்கிறத பார்ப்போம், அது என்னங்கிறத பார்த்துக்குவோம்.
பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
சும்மா இல்லாத ஒண்ணை வந்து பார்க்க பார்ப்போம் பார்ப்போம்.
இல்லாததெல்லாம் நீங்க தாராளமாக இது முடிந்த பிறகு இன்னொரு விவாதமும் வைக்கலாம்.
இங்க பாருங்க கண்ணு, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து தமிழ் ப எஸ்எஸ்எல்சி வரையும் தமிழ் படிச்சவங்க மட்டும்தான் அப்ளிகேஷன் போடவே இயலும், புரிஞ்சுக்கோங்க.
நான் ரெடி.
அது ஒரு சட்டம் போட்டாச்சு, பார்லிமெண்ட் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றியாச்சு.
ம்
அதனால நீங்க நினைக்கிற கண்ணு இங்க பாருங்க, இருமொழி கொள்கை நம்ம மாநிலத்துக்கு எது ஒண்ணுன்னு நம்ம தான் நிர்ணயிக்க முடியும். என் வீட்டுல என் பிள்ளைக்கு என்ன ட்ரெஸ் போடணும்னு நீ யாரையா வந்து சொல்றதுக்கு? நாங்க போட்டுருவோம், சும்மா இது அது எங்க இஷ்டம்.
கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கொள்வதனால் அறிவு குறைஞ்சு போயிடுமா? என்னுடைய அடிப்படை கேள்வி.
இங்க பாரு, அறிவு குறையுது குறையில இல்ல, அத டே இங்க பாரு, அடிஷ்னல் பேடன் அது ஒரு ஏற்கனவே அவன் தான்.
கூடுதலாக ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கு படிச்சா சார் அது சிபிஎஸ்சில அடிஷனல் பேர்டனா தெரியலையே.
இப்ப நீங்க தானே இங்க பாருங்க, நீங்க இப்ப தானே சொன்னீங்க பதினோராயிரம் பேர் வந்து தமிழ் மொழியவே பரீட்சை எழுத வரலன்னு நீங்க தானே சொன்னீங்க.
நீங்க நிர்வாகம் அப்படி இருக்குன்னு சொல்ல வரேன்.
அது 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 வந்து அதுவே வந்து அதனால இங்க பாருங்க,
கல்லூரி பள்ளிகளுடைய நிர்வாகம், அரசு பள்ளியினுடைய நிர்வாகம் மிக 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 கண்டிப்பில்லாமல் சரியில்லாமல் இருக்கிறதோடைய லட்சணம் அது.
அது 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 அதை நீங்க அது நீங்க சொல்லுங்க. அதை வந்து நம்ம வந்து என்னங்கிறத கலைத்தெடுக்கலாம். அதை பத்தி எல்லாம் நான் ஒன்றும் பேச இயலல, புரியுதா?